ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அதுலயும் குறிப்பா கடந்த ஒரு சில நாட்களா பதிவாகிற சம்பவங்களை பார்க்கிற நேரத்துல இலங்கையினுடைய அரசியல்ன்றது ஒரு முக்கியமான தருணத்தில் இருந்து கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா தீர்க்கமான ஒரு காலகட்டம். எதிர்வரப்போற சில நாட்கள் இன்னும் தீர்க்கமானதா இருக்க போகுது. இலங்கையினுடைய அரசியலை புரட்டி போடுற மாதிரியான சம்பவங்கள் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது சொல்றார், சில இனவாத சக்திகள் இனவாத மோதலை முரண்பாட்டை ஏற்படுத்துறதுக்கான தீவிரமான முயற்சிகள்ல இந்த நாட்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி. இலங்கையினுடைய வரலாற்றை நாங்க திரும்பி பார்க்கிற நேரங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான தீர்க்கமான தருணங்கள்னு சொல்லி வரும்போது அதை திசை திருப்புறதுக்கான முயற்சிகள் பல சந்தர்ப்பங்களையும் எடுக்கப்பட்டிருக்கு. இதுவும் அந்த மாதிரியான ஒரு முக்கியமான காலகட்டம் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. கடந்த ஒரு சில நாட்களா பதிவாகி இருக்கிற சம்பவங்கள், அது ஏற்படுத்த போற விளைவுகள் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அண்மைய சில நாட்களா பதிவாகிற சம்பவங்கள்ன்றது இலங்கையினுடைய அரசியல்ல கொஞ்சம் வழமைக்கு மாறானது, இல்லாட்டி இதுவரைக்கும் நாங்க கேள்விப்படாத வித்தியாசமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. சில செய்திகள் அந்த மாதிரி வெளிவந்து கொண்டிருக்கு. குறிப்பா சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்கள் என்றது தென்னிலங்கையிலையும் கூட மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. கடுமையான விசனத்தையும் அது ஏற்படுத்தி இருக்கு. அதுலயும் குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பிள்ளையான சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டார் என்ற தகவல் வெளிவந்திருந்தது. ஆனாலும் கூட அவருடைய ஊடக பிரிவு அதை மறுதளிச்சு அனுமதியெல்லாம் கேட்கல, போன்ல கலந்துரையாடுறதுக்கு அனுமதி கேட்டார் என்ற மாதிரி அதை உறுதிப்படுத்தி இருந்தது. ஒரு முன்னாள் ஜனாதிபதி, சட்டத்தரணி, முன்னாள் பிரதமராக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா விசாரிக்கப்பட்டு வார ஒரு அரசியல்வாதிய, ராஜபக்ச சார்பு அரசியல்வாதிய போன்ல தொடர்பு கொண்டு கதைக்க வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வி பலர் மத்தியிலேயும் ஏற்பட்டிருந்தது. இது ஒரு வழக்கத்துக்கு மாறானது, இல்லாட்டி இதுவரைக்கும் நாங்க கேள்விப்படாத ஒரு விஷயம்னு சொல்லியும் பார்க்க முடியும். அதுக்கு பிறகு நடந்தது உதயகம்மன் பிளவினுடைய சந்திப்பு, ஊடக சந்திப்பு. ஒரு சட்டத்தரணி என்ற விதத்தில் அவர் போய் சந்திக்கிறார். வெளியில வந்து ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இதுதான் விளக்கம் என்று சொல்லி தெளிவுபடுத்தி இருந்தார். கடுமையான விமர்சனம் இன்றைக்கு அரசியல் அரங்கிலையும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் அதை விமர்சனம் செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒரு தொழில்சார் சட்டத்தரணி என்று சொல்லி உதயகம்மன் பிள்ளை தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றார். தன்னுடைய சேவை பெறுநர் என்ற அடிப்படையில் பிள்ளையான சந்திக்கும் போது வெளியில வந்து சேவை பெறுநரோட கதைச்ச விஷயங்களை அவர் எப்படி தெளிவுபடுத்த முடியும்? இது தொழில்சார் ஒழுக்க நெறிமுறைக்கு முரணான ஒரு விஷயம்னு சொல்லி ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் இன்னைக்கு விமர்சனம் செய்றாங்க. இன்னும் சில ஊடகவியலாளர்களும் அதை கடுமையா விமர்சிச்சிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. இன்றைக்கு பிரேம்நாத் சி தொலவத்த ராஜபக்ச சார்பு சட்டத்தரணி வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்கிறார். ரணில் விக்ரமசிங்க இல்லாட்டி உதயகம்மன் பிள்ளை எல்லாருமே சட்டத்தரணிகள். சட்டத்தரணி என்ற அடிப்படையில் எந்த ஒரு நபரையும் யார் வேணும்னாலும் சந்திக்க முடியும், இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று சொல்லி சட்டத்தரணி பிரேம்நாத் சி துலவத்தை சொல்றார். இதையும் தாண்டி உதயகம்மன் பிள்ளை சொன்ன மாதிரி அதே ஒரு பாராட்டு மலையை பிரேம்நாத் சி துலவத்த அந்த கருத்துக்களை சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பிள்ளையான் என்று சொல்லப்படுற நபர் ஒரு தேசப்பற்றாளர் என்று சொல்லி சொல்றாரு. குறிப்பா சிங்களவர்களினுடைய மனநிலையிலிருந்து நாங்க பார்க்கிற நேரத்துல வந்து போரை வெற்றி கொண்டது என்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை. சிங்கள மக்களினுடைய, சிங்கள அரசியல்வாதிகளினுடைய மனநிலையிலிருந்து பார்க்கும்போது. அப்படியா இருந்தா அவங்க கொண்டாட வேண்டியது இராணுவத்தை, இராணுவ உயர் அதிகாரிகளா இருந்தவர்களை, இராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகா மாதிரியானவர்களை கொண்டாட வேண்டிய ஒரு மனநிலையில் இருக்க வேண்டியவர்கள் பிள்ளையான் தேசப்பற்றாளர் என்று சொல்லி திரும்ப திரும்ப வெளியில வந்து அடுத்தடுத்து எல்லாருமே சொல்றாங்கன்னு சொன்னா இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னால ஆழமான ஒரு அரசியல் இருக்கு. இதுதான் இது தீர்க்கமான காலகட்டம் என்றதுக்கான ஒரு உதாரணம். வழக்கமாவே ராஜபக்ச குடும்பம் சார்பாகவும் இல்லாட்டி இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற சம்பவங்கள் பற்றியும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வந்து சில தகவல்களை சொல்வார். வசீம் தாஜூதீன் படுகொலை சம்பந்தமா முதல்ல ஒரு தடவை கதைக்கும் போது சொன்னார், அந்த படுகொலையை செய்தது இலங்கையில அரச குடும்பம் சொல்லி தங்களை நினைச்சு கொண்டிருக்கிற நபர்கள் தான் சொல்லி பகிரங்கமா ஒரு பொது மேடையில உரையாற்றும் போது ஒரு கருத்தை வந்து சில வருஷங்களுக்கு முதல்ல பதிவு செய்திருந்தார். இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடக்குது, அங்க உரையாற்றுறார். இப்ப இருக்கிற கள அரசியல் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் பதிவு செய்யாம சாதாரணமான விஷயங்களை பற்றி கதைக்கிறார். வெளியில வரும்போது ஊடகவியலாளர்கள் மைக்க நீட்டி வழக்கம் போல கேள்விகளை கேட்கிறாங்க. பயந்து கொண்டு அப்படி எதுவுமே சொல்லாம வழக்கம் போல ஹாஹான்னு சொல்லி சிரிச்சு கொண்டு மைத்ரிபால சிறிசேன போனதை பார்க்க முடிஞ்சது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா 21ஆம் திகதிக்கு முதல்ல சில ரகசியங்கள் வெளிவரும், அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவரும் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லி இருக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. கம்மன்பில பிள்ளையான சந்திச்சிருக்கிறார், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இது எதுவுமே எனக்கு தெரியாதுன்ற மாதிரி அங்கிருந்து நழுவி போனதை பார்க்க முடிஞ்சது. மைத்ரிபால சிறிசேன கூட இந்த சந்தர்ப்பத்தில் வாய் திறக்கிறதுக்கு பயத்தோட இருக்கிறார். அப்படி வாய் திறக்கிற நேரத்துல வந்து ரணில் விக்ரமசிங்க இப்படித்தான் வாய் திறந்து இப்ப சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி இந்த விசாரணைகள்ல சிக்கக்கூடாதுன்றதுக்காக மைத்ரிபால சிறிசேனவும் இந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப அரசாங்கத்தில் இருக்கிற நபர்கள் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் தண்டிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் பின்வாங்காது என்றது. குறிப்பா இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் காலகட்டம், தென்னிலங்கையில இருந்தாலும் சரி, வடபகுதியில் நடக்கிற தேர்தல் பிரச்சார கூட்டங்கள், ஊடக சந்திப்புகள் இருந்தாலும் சரி, இதே மாதிரியான கருத்துக்கள் அடிக்கடி சொல்லப்பட்டு வருது. இப்ப வடமாகாணத்துல வந்து இன்றைக்கு ஒரு கூட்டத்துல கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், ஒரு அரசியல்வாதியினுடைய செயற்பாடு சம்பந்தமா சினிமா தியேட்டர் வச்சிருக்கிற பொதுமக்களினுடைய சொத்துக்களை கொள்ளையடிச்சிருக்கிற ஒரு அரசியல்வாதி, பேரை குறிப்பிடாம சொல்றாரு. அந்த அரசியல்வாதி யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முதல்ல பல காணொலிகள்ல அவருடைய குற்றச்சம்பவங்கள், அவர் மேல இருக்கிற படுகொலை குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா நாங்களும் கதைச்சிருக்கிறோம். அந்த அரசியல்வாதி கைது செய்யப்படக்கூடிய சூழல் உருவாகும் என்று சொல்லியும், ஊடகவியலாளர்களை படுகொலை செய்தவர்கள், கொலைகளோட சம்பந்தப்பட்ட வடமாகாணத்தினுடைய அரசியல்வாதிகள் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து விசாரணையின் பிடியிலிருந்து தப்ப முடியாதுன்ற மாதிரி ராமலிங்கம் சந்திரசேகரன் இன்றைக்கு உரையாற்றினார். இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் சில நாட்களுக்கு முதல்ல டக்ளஸ் தேவானந்தாவினுடைய பேரை குறிப்பிட்டு சொல்றார், அவர் கைது செய்யப்படக்கூடிய சூழல் உருவாக முடியும் என்று சொல்லி. இன்னும் ஒரு அரசியல்வாதி சம்பந்தமாகவும் அவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சம்பந்தமா சில கருத்துக்களை சொல்லியிருந்தாருன்னு சொல்லியும் ஊடகங்கள்ல பரவலா பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரி தமிழ் அரசியல்வாதிகளா இருக்க முடியும், தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகளா இருக்க முடியும், யாருமே தப்ப முடியாது என்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து அடிக்கடி சொல்லப்பட்டு வருது. இதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அரசியல் நோக்கமும் கூட. இப்ப விசாரணை நடத்தப்படுறது, கைது செய்யப்படுறது, படுகொலைகளுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படணும்ன்றதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டதுக்கான முக்கியமான காரணம், நோக்கம் கூட அதுதான், மக்களினுடைய எதிர்பார்ப்பு கூட அதுதான். ஆனா தேர்தலை நோக்கமாக கொண்டு இந்த மாதிரியான சில நபர்களுடைய பெயர்களை சொல்றது, இவங்களையெல்லாம் நாங்க கைது செய்வோம் என்று சொல்லி தேர்தல் மேடையில பட்டியல் போடுறது வந்து ஏற்புடையது கிடையாது. எப்படியா இருந்தாலும் கூட தமிழ் அரசியல்வாதிகளும் இலக்கு வைக்கப்படக்கூடிய, கைது செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இது உருவாகி இருக்கு. இதுதான் இது தீர்க்கமான தருணம் என்றதுக்கான முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முதல்ல மர்மம் வெளிச்சத்துக்கு வரும் என்றது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கூற்று. இப்ப அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வா சாவா என்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கு. தேர்தல் காலகட்டம்ன்றது மட்டும் கிடையாது, ஒரே ஒரு வாய்ப்பு தேசிய மக்கள் சக்திக்கு மக்களால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி மாற்றங்களை நாங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்துல ஏ இல்லாட்டி பி ரெண்டு தரப்பு மாறி மாறி ஆட்சிக்கு வரும். ரஞ்சன் ராமநாயக்க சொல்ற மாதிரி ஒக்கம யாழுவோ மல்லி எல்லாருமே நண்பர்கள் தான் தம்பின்ற மாதிரி மாறி மாறி சில நபர்களை வந்து பாதுகாத்து கொண்ட வரலாறு தான் நாங்க கடந்து வந்திருக்கிறோம். ஆனா இப்ப இருக்கிற ஆட்சியின் கீழே ஏதாவது ஒரு சம்பவத்துக்காவது ஒரு நபரையாவது தண்டிச்சு காட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலின் மத்தியில இந்த அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து இருந்து கொண்டிருக்கு. இப்ப சில கைதுகள் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு நடக்கிற சில சந்திப்புகள்னு சொல்லி பார்க்கிற நேரத்தில் ஒரு தீர்க்கமான தருணம் என்ற முடிவுக்கு நாங்க வர முடியும். இந்த மாதிரியான சம்பவங்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த நேரங்கள்லையும் குறிப்பா மைத்ரிபால சிறிசேன உண்மையிலேயே தன்னுடைய அரசியலுக்காக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நீதியை பெற்றுக் கொடுக்கணும் என்ற அடிப்படையிலையும் சில முயற்சிகள் ஈடுபட்ட நேரங்கள்லையும் அதை திசை திருப்புறதுக்கும் அந்த காலகட்டங்களில் வந்து சில முயற்சிகள் வெளித்தரப்பால முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இல்லாட்டி ஆட்சியில் இருந்தவர்களாலேயும் கடந்த காலங்களில் அந்த மாதிரியான சம்பவங்கள் தீர்க்கமான தருணம் என்று சொல்லி வரும்போது சில சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. திசை திருப்புறதுக்கான ஒரு முயற்சியா இருக்க முடியும். இலங்கையில் பதிவாகி இருக்கிற ஏராளமான சம்பவங்கள் அதுக்கு உதாரணம் சொல்லி பார்க்க முடியும். ஒரு டைம் லைனை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இலங்கையில ஒரு சம்பவம் பரபரப்பா பேசப்படும், சில நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி வர்ற காலகட்டங்கள்ல எல்லாம் அதை நாங்க மறக்கிற மாதிரி திசை திருப்புற மாதிரியான சில சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. கிரீஸ் பூதம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றின காலகட்டமா இருக்கலாம், இல்லாட்டி திகன அலுத்கம கலவரம் பதிவான காலகட்டம், பிரதம நீதியரசராக இருந்த ஷிராணி பண்டாரநாயக்க பதவி நீக்கப்பட்ட காலகட்டம்னு சொல்லி பார்க்கிற நேரங்கள் எல்லாம் அதை திசை திருப்புறதுக்கான, மறக்க வைக்கிறதுக்கான சில முயற்சிகள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு தீர்க்கமான காலகட்டம். இந்த சந்தர்ப்பங்கள்ல வந்து எப்படியான பின் விளைவுகளை இந்த செய்திகள், இந்த சம்பவங்கள் ஏற்படுத்தும்ன்றது நமக்கு தெரியாது. இன்றைக்கு ஒரு கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், சில இனவாத சக்திகள் வந்து தங்களுடைய தோல்வி மனப்பான்மையிலிருந்து வெளியேற முடியாம சிக்கி தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். இனவாத மோதலை முறுகல் ஏற்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி வந்து இந்த சக்திகளால் முன்னெடுக்கப்படுதுன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து பகிரங்கமாவே சொல்லியிருக்கிறாரு. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் பேசும் மக்கள் எண்ணிக்கையில சிறுபான்மையினர் இருக்கிற மக்கள் வந்து கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் சொல்லி சொல்ல முடியும். ஒரு சின்ன சம்பவம் கூட பெரிய விஷயமா மாற்றப்படக்கூடிய நிலைமையை வந்து வாய்ப்பை வந்து அதை உருவாக்க முடியும். ஒரு தீர்க்கமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். எதிர்வரப்போற நாட்கள்ன்றது இன்னும் முக்கியமானதா இருக்கும். சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு. அவங்களுக்கு வேற வழி கிடையாது. வாழ்வா சாவா என்ற நிலையில சில விஷயங்களை அரசியலுக்காக இருந்தாலும் செய்து காட்ட வேண்டிய கட்டாயத்தின் அடிப்படையில சில சம்பவங்கள் நடக்கும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.